السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، فقد قال الله تعالى: وأنفقوا مما رزقناكم من قبل أن يأتي أحدكم الموت فيقول ربي لولا أخرتني إلى أجل قريب فأصدق وأكن من الصالحين. صدق الله العليم. وقال النبي صلى الله عليه وسلم: صمت الصائم تسبيح ونومه عبادة ودعاه مستجاب وعمله مضاعف. صدق النبي صلى الله عليه وسلم. الحمد لله. ரமலானில் சதக்கா. முதலில் சதக்காவை பற்றி பார்த்தோமே ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகிறார்கள், இத்தகுன்னார வலோ பிஷிக்கி தமரத்தின், பேரித்தம்பலத்தின் சிறு துண்டேனும் நீங்கள் சதக்கா செய்து உங்களை நரக நெருப்பிலிருந்து பாதுகாத்துக் கொள்ளுங்கள் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகிறார்கள். இதில் நாம் கவனிக்க வேண்டியது, ஒரு சிறு துண்டு பேரித்தம்பலத்தை சதக்கா செய்வதன் மூலம் மிகப்பெரிய நரகத்திலிருந்தே ஒருவர் பாதுகாப்பு பெறுகிறார் என்றால் அந்த சிறு சதக்கா என்பது அல்லாஹ்விடத்தில் எவ்வளவு பெரிய அந்தஸ்து மிக்கதாக இருக்கும். அல்லாஹ் குர்ஆனிலே ஏவுகிறான், வஅன்ஃபிகூ, நீங்கள் செலவு செய்யுங்கள், மிம்மா ரஸக்னாக்கும், உங்களுக்கு நாம் ரிஸ்காக வழங்கினோமே அந்த ஒன்றிலிருந்து நீங்கள் நல்வழியில் செலவு செய்யுங்கள். மின் கப்லி ஐ யஅதி அஹதக்குமுல் மௌத், உங்களில் ஒருவருக்கு மரணம் வந்து அடைவதற்கு முன்னரே நாம் வழங்கிய ரிஸ்கிலிருந்து நீங்கள் நல்வழியில் செலவு செய்யுங்கள் என அல்லாஹ் தஆலா குர்ஆனிலே சதக்கா செய்ய சொல்லி ஏவுகிறான். அவ்வாறு செய்யாவிட்டால் அவர்களுடைய நிலைமையும் அந்த அந்த ஆயத்தில் அல்லாஹ் தொடர்ச்சியாக கூறுகிறான். ஃபயகூலு, அந்த சதகா செய்யாதவர்கள் மரண தருவாயில் கூறுவார்கள், ரப்பி லவ்லா அஹர்தனி இலா அஜலின் கரீப், என்னுடைய இறைவா என்னுடைய இறைவா என்னை சிறு காலம் என்னை தாமதித்திருக்க கூடாதா, நீ மட்டும் அப்படி என்னை தாமதித்திருந்தால் ஃபஅஸத்தக, நான் சதகா செய்து வகும் மின ஸாலிஹீன், நான் நல்லோர்களில் இருந்து ஆகியிருப்பேன் என அந்த சதகா செய்யாத அந்த சதகா செய்யாத அடியான் மரண தருவாயில் கூறுவான் என அல்லாஹ் தஆலா குர்ஆனிலே தெளிவாக கூறுகிறான். ஆக ஒருவர் எப்படியாவது மரணிப்பதற்கு முன்னரே சதகா செய்து கொள்ள வேண்டும், இல்லை என்றால் அவர் கடைசியில் வருத்தப்படுவார் என்பதை இதன் மூலம் நாம் தெரிய வருகிறது. இன்னும் பிஷ்ர் இப்னு ஹாரிஸ் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கூறுகிறார்கள், இந்த சதகாவை பற்றி கூறுகிறார்கள், ஒரு கடனாளியினுடைய கடனையோ அல்லது ஒரு ஏழையினுடைய தேவையோ அல்லது ஒரு எத்தீமினுடைய தேவையோ ஒருவர் இந்த சதகாவை கொண்டு பூர்த்தி செய்து அந்த முஸ்லீமினுடைய உள்ளத்தில் சந்தோஷத்தை புகுத்துகிறாரே, அப்படி செய்த இந்த சதகா என்பது அஃலலு மின் மிஅத்தி ஹஜ்ஜத்தின், ஒருவர் நூறு ஹஜ்ஜு செய்வதை விட இந்த சதகா என்பது மிகச்சிறந்ததாக இருக்கும் என பிஷ்ர் இப்னு ஹாரிஸ் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கூறுகிறார்கள். ஒருவர் வாழ்நாளில் நூறு ஹஜ்ஜு செய்வது என்பது ச- சந்தேகம்தான். இன்னும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகிறார்கள், ஒரு ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஹஜ்ஜுக்கே சொர்க்கத்தை தவிர கூலியே இல்லை என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகிறார்கள். அப்படி இருக்கையில் நூறு ஹஜ்ஜையும் விட சிறந்தது என்றால் இந்த சதகா என்பது எவ்வளவு மகத்துவமான ஒன்றாக ஒன்றாக இருக்கும். இன்னும் அல்லாஹ் குர்ஆனிலே சதகா செய்தவர்களை பற்றி கூறுகிறான், இன்னல் முஸ்ஸத்திகீன வல் முஸ்ஸத்திகாத்தி, நிச்சயமாக சதகா செய்த ஆண்களுக்கும் இன்னும் நிச்சயமாக சதகா செய்த பெண்களுக்கும், வ அக்ரலுல்லாஹ கர்லன் ஹசனா, இன்னும் அல்லாஹிற்கு அழகிய முறையில் கடன் வழங்கியிருப்பார்களே. அல்லாஹிற்கு அழகிய முறையில் கடன் வழங்கியவர்கள் என்றால் அல்லாஹுடைய பாதையிலே தன்னுடைய செல்வத்தை செலவு செய்திருப்பார்களே, அப்படிப்பட்டவர்களுக்கும் யுலாஃப் லஹும், அவர்கள் செய்தது அப்படியே அவருக்கு இரட்டிப்பாக்கி தரப்படும். அது மட்டுமல்ல, வலஹும் அஜ்ருன் கரீம், இன்னும் சங்கையான கூலி இருக்கிறது என அல்லாஹ் தஆலா குர்ஆனிலே கூறுகிறான். அல்லாஹ் அவனுடைய தகுதிக்கேற்றார் போல் அந்த சங்கையான கூலியை அவர்களுக்கு வழங்குவான். ஆக இப்பொழுது கூறிய இந்த சதக்காவின் சிறப்பை எல்லாம் ச- ஒருவர் ரமலான் அல்லாத சாதாரண நாளில் அவர் சதக்கா செய்தால் அவருக்கு அல்லாஹ் இவ்வளவு பெரிய அந்தஸ்தை அளிக்கிறான். இதே அவர் ஒரு ரமலானில் நோன்பாளியாக அந்த அமலை செய்தால், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகிறார்கள், வ அமலு ஸாயிமி, ஒரு நோன்பாளியினுடைய அமல் என்பது முலாஃபுன், அப்படியே இரட்டிப்பாக்கி தரப்படுகிறது அவருக்கு. ஆக சாதாரண நாளில் செய்தாலே இரட்டிப்பாக்கி தரப்படுகிறது. அது மட்டுமல்ல, அவருக்கு சங்கையான கூலி இருக்கிறது. அந்த இரட்டிப்பானதும் இந்த ரமலான் மாதத்தில் நோன்பாளியாக செய்யும்போது இரட்டிப்பாக்கி தரப்படுகிறது. அப்படி இருக்கையில் அவருடைய அந்தஸ்து என்பது பன்மடங்கு உயர்கிறது. இந்த சிறப்பை, இந்த மகத்துவத்தை அறிந்ததன் காரணமாகவே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மற்ற மாதங்களை விட ரமலான் மாதத்தில் தான் அதிகம் அதிகம் சதகா செய்து கொடை வள்ளலாக இருந்தார்கள். அவர்கள் சதகா செய்ததை, அது கொடை அளித்ததை, ரமலானில் கொடை அளித்ததை ஹதீஸிலே வர்ணித்து கூறுகிறார்கள். அஜ்வது பில் ஹைரி மினர் ரீஹில் முர்சலா, ஒரு தென்றல் காற்று எப்படி வீசிக்கொண்டே இருக்கும் அது போன்ற நலவுக்காக தன்னுடைய செல்வத்தை சதக்கா செய்து கொண்டே இருந்தார்கள் என ஹதீஸிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொடை வழங்கியதை வர்ணித்து கூறுகிறார்கள். ஆக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மற்ற மாதங்களை விட ரமலானில் தான் அதிகம் அதிகம் சதக்கா செய்தார்கள். ஆக நாமும் மற்ற மாதங்களிலும் இன்னும் குறிப்பாக ரமலானில் அதிகம் அதிகம் சதக்கா செய்து சாலிஹீன்களிலிருந்து ஆகுவதற்கு வல்லோன் அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் தௌஃபீக் செய்வானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.